இந்த கம்பெனில புதுசா வேலைக்கு சேர்ந்த எல்லாரையும் ஒரு ஹாலுக்கு கூப்பிடுறாங்க. அங்க நிறைய செங்கல் அடுக்கி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க வந்திருக்கிற எல்லாரோட கையிலயும் ஒரு சாக்கு பைய குடுக்குறாங்க. அதை பாக்குறவங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அப்பதான் பாஸ், இந்த செங்கல் தான் உங்களுக்கான salary, ஒரு செங்கலோட மதிப்பு தௌசண்ட் டாலர், சோ உங்களுக்கான சேலரியை நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம்னு சொல்றாரு. அப்ப அந்த கூட்டத்துல இருக்கிற ஒருத்தன் எத்தனை செங்கல் அதிகபட்சமா ஒருத்தர் எடுக்கலாம்னு கேக்குறான். அதுக்கு பாஸ் உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ எடுக்கலாம், ஆனா அஞ்சு நிமிஷம் தான் டைம்னு சொல்றாரு. அதை கேட்டதும் எல்லாரும் எவ்வளவு வேணுமோ அள்ளி எடுத்து அவங்க சாக்குல போட்டுக்கிறாங்க. பார்த்தா ஒவ்வொருத்தரும் முப்பது நாற்பது எடுத்து உள்ள போட்டுட்டு இருக்காங்க. இவரும் பொறுமையா நின்னு பாத்துட்டு இருக்காரு. ஆனா அதுல ஒரு பொண்ணு மட்டும் ஒரு செங்கல் மட்டும் தான் எடுத்து வைக்கிறா. இப்ப எல்லாரையும் எடுத்து வச்சதுக்கு அப்புறம் தான் பாஸ் புதுசா ஒரு விஷயத்த சொல்றாரு. அது என்னன்னா, இங்க இருக்கிற சாக்குல இருந்து ஒரு செங்கல் கூட இதுக்கப்புறம் வெளியில எடுக்க கூடாது. இப்ப உங்களோட சேலரியை நீங்களே டிசைட் பண்ணவங்க அதுக்கேத்த மாதிரி உழைக்கிறதுக்கும் ரெடியா இருக்கணும். சோ எடுத்து வச்ச செங்கலுடைய இன்னும் பத்து நிமிஷத்துல என்னை இருபதாவது மாடியில வந்து பார்க்கணும். யாரும் யாருக்கும் உதவி பண்ணக்கூடாது, லிஃப்டையும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. அதை கேட்டது எல்லாருக்குமே தூக்கி வாரி போட்டுருது. கடைசியில யாரெல்லாம் பேராசைப்படாம கொஞ்சமா செங்கலை எடுத்து வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கம்பெனில வேலை கிடைக்குது.